அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் நபியினா முஹம்மத் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, HGWC மற்றும் ஜாமியா மின்ஹாஜ் சுன்னா சார்பாக கிதாபுத் தவ்ஹீத் உடைய பிரத்யேக பாடங்கள் வகுப்புகளாக நடத்தப்பட உள்ளன. அன்பார்ந்தவர்களே, இந்த நூலின் பெயரை நீங்கள் நிச்சயமாக ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்பீர்கள். இந்த நூலை எழுதிய ஆசிரியர் முஹம்மத் பின் அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லாஹ். 300 வருடங்கள் முன்பு ஹிஜ்ரி 1115 பிறந்தவர். கல்வியாளர்களுடைய குடும்பத்தில் பிறந்த இவர் சிறு வயதிலிருந்தே மார்க்க கல்வியை தேட ஆரம்பித்து விட்டார். சிறு பருவத்திலேயே குர்ஆனை மனப்பாடம் செய்து விட்டார். மார்க்க கல்வியை பல அறிஞர்களிடம் கற்க வேண்டும் என்பதற்காக நஜ்த் என்கிற பகுதியில் இருந்து, இந்த காலத்தில் எங்கு தம்மாம், ரியாத் போன்ற ஊர்கள் இருக்கின்றனவோ அந்த பகுதியில் இருந்து பயணித்து மக்கா, மதீனா, பஸ்ரா பல முறை இன்று பல ஊர்களுக்கு பயணம் செய்து அறிஞர்களை சந்தித்து மார்க்கத்தை படித்தவர். இவர்கள் எப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் இந்த கிதாபு தவ்ஹீத், ஏகத்துவ கொள்கையை ஆணித்தரமாக சொல்லக்கூடிய ஒரு நூல் இது கிதாபு தவ்ஹீத். இது எப்படிப்பட்ட கால சூழ்நிலையில் இவர்கள் எழுதினார்கள், தொகுத்தார்கள் என்று கேட்டால், இப்போது எந்த அரபு தேசத்திலே, குறிப்பாக சவுதி அரேபியாவிலே ஷிர்கான அனாச்சாரங்களை பார்க்கவே முடியாது. இப்போது எந்த சவுதி அரேபியாவிலே தர்கா வணக்கம் போன்ற ஷிர்கான விஷயங்களை பார்க்கவே முடியாதோ, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவியால் அப்படிப்பட்ட அந்த பகுதியில் பரவலாக ஷிர்கு காணப்பட்ட ஒரு காலகட்டம். தர்கா வணக்கம், சூஃபி கொள்கை போன்ற விஷயங்கள் பரவலாக காணப்பட்ட ஒரு காலகட்டம். கபறுகளை வணங்குவது, அவுலியாக்களை அல்லாஹ்வுக்கு இணையாக ஆக்குவது, அப்படிப்பட்ட காலத்தில் பிறந்து வாழ்ந்து கல்வியை கற்ற முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் மக்களுக்கு ஏகத்துவத்தை எடுத்துச் சொல்ல வேண்டும். ஷிர்க் என்றால் என்ன? ஷிர்க் என்று சொன்னால் சிலை வணக்கம் மாத்திரம் ஷிர்க் கிடையாது, மாறாக ஷிர்கில் பல விஷயங்கள் உள்ளடங்கும் என்பதை விளக்கி மக்களை தௌஹீதின் பக்கம் அழைக்க வேண்டும், ஷிர்கை விட்டு தடுக்க வேண்டும் என்கிற நோக்கத்தில் எழுதப்பட்ட நூல்தான் இந்த கிதாபு தவ்ஹீத்.
இந்த கிதாபுத் தவ்ஹீத் பல மதரசாக்களிலே, உலக அளவில் பல மதரசாக்களிலே பாடத்திட்டத்தில் இருக்கிறது. பல மஸ்ஜிதுகளிலே, பல மதரசாக்களிலே மக்களுக்கு தர்சாக, பாடமாக இதை நடத்துகிறார்கள், பாடத்திட்டமாக வைத்திருக்கிறார்கள். மிக அருமையான ஒரு புத்தகம். இதில் தௌஹீத் என்றால் என்ன, அதனுடைய சிறப்பு என்ன, அதனுடைய அவசியம் என்ன, அதற்கடுத்து ஷிர்க் என்றால் என்ன, ஷிர்க் எத்தனை வடிவத்தில் இருக்கலாம், மக்கள் எப்படியெல்லாம் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறார்கள் என்று ஒவ்வொரு தலைப்பாக போட்டு ஆதாரங்கள், குர்ஆனுடைய ஆதாரங்கள், ஹதீஸுடைய ஆதாரங்கள் என்று ஆதாரங்களின் அடிப்படையில் அந்த விஷயங்களை ஷேக் முகமது பின் அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் விளக்கி இருக்கிறார்கள். இதில் அந்த புத்தகத்தை படித்தாலே தெரியும், முகமது பின் அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சுயமாக ஒரு விளக்கத்தை கொடுப்பதோ பக்கம் பக்கமாக எழுதுவதோ இப்படியெல்லாம் செய்யாமல் ஒரு தலைப்பு, அது தொடர்பான ஆதாரங்கள், இதுவே என்னது, இது குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையிலான ஒரு நூல் என்பதற்கு ஒரு சான்று. ஆக வெண்பானவர்களே, குர்ஆன் ஹதீஸுடைய ஆதாரங்களால் நிரம்பிய தௌஹீதையும் ஷிர்கையும் விளக்கி சொல்லக்கூடிய இந்த நூலை நாம் இன்ஷா அல்லாஹ் பாடமாக நடத்த இருக்கிறோம். இதில் இணைந்து தௌஹீதுடைய கல்வியை தேடுவதற்காக, ஷிர்க் பற்றியான அறிவை வளர்த்துக் கொள்வதற்காக இந்த வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் மாத லா யுஷ்ரிகு பில்லாஹி ஷைஅன் தஹலல் ஜன்னah. யார் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்காத நிலையில், ஏகத்துவத்தை நிலை நிறுத்திய நிலையில், அல்லாஹ்வை மட்டுமே வணங்கி வழிபடக்கூடிய நிலையில் மரணிப்பாரோ அவர் சொர்க்கத்தில் நுழைந்து விட்டார். ஆகவே தௌஹீதை படித்து தௌஹீதை அறிந்து அதில் உறுதியாக இருந்தால்தான் சொர்க்கமே கிடைக்கும். இதற்கு அப்படி நேர்மாறாக நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார்கள் அதே ஹதீஸிலே, மன் மாத யுஷ்ரிகு பில்லாஹி ஷைஅன் தஹலன் நார். எவன் ஒருவன் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கும் நிலையில், ஷிர்க் செய்யும் நிலையில் மரணித்தானோ அவன் நரகத்தில் புகுந்து விட்டான், நிரந்தர நரகத்தில் சென்று விட்டான், அவன் மீது சொர்க்கம் ஹராம். ஆகவே அந்த ஷிர்கை அறிந்தால் தானே அதை நெருங்காமல் இருக்க முடியும். ஒரு அரபி கவிஞர் சொல்வார்கள், அரஃப்து ஷர்ர லா லிஷர் வலாக்கின் லித்தவகி வமன் லா யஅரிஃபு ஷர்ர மினன் நாஸ் யகா ஃபீ. நான் தீமை என்ன என்பதை அறிந்து கொண்டேன், அதை செய்வதற்காக அல்ல, அது தீமை என்று அறிந்து அதை தவிர்த்துக் கொள்வதற்காக, அதை விட்டு ஒதுங்கி இருப்பதற்காக. யார் தீமை என்ன என்பதை அறிந்து கொள்ள மாட்டாரோ அந்த தீமையில் அவர் நன்மை என்று கருதி விழுந்து விடுவார் என்று சொல்வது போல், நாமும் தௌஹீதை அறிந்து கொண்டால் அதில் உறுதியாக இருக்கலாம். ஷிர்க் என்றால் என்ன, எந்தெந்த வடிவத்தில் மக்கள் ஷிர்க் செய்கிறார்கள் என்பதை அறிந்து கொண்டால் அதை கண்டறிந்து அதை விட்டு தன்னை பாதுகாத்துக் கொள்ளலாம். ஆகவே அதற்காக வேண்டி தௌஹீதுடைய கல்வியையும் ஷிர்க்குடைய அறிவையும் வளர்த்துக் கொள்வது மிக மிக அவசியம். அதற்கு மிக சிறந்த ஒரு வழிதான் கிதாப் தௌஹீதுடைய பாடங்கள். ஆகவே இதில் தானும் இணைந்து உங்களுடைய நட்பு உறவுகள் அவர்களுக்கும் இதை குறித்து எடுத்துச் சொல்லுங்கள். இந்த வகுப்பில் இணைந்து தௌஹீதை பற்றியான, ஷிர்க் பற்றியான கல்வியை கற்று தௌஹீதில் உறுதியாக இருப்பதற்கு, ஷிர்கை விட்டு தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு நாம் எல்லோரும் முயற்சி செய்வோமாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைவருக்கும் இந்த பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.